அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி ஐந்தாம் தேதி நடைபெறக்கூடிய பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தில் மின்சாரம் மற்றும் போதைப்பொருள் தொடர்பான தீர்மானங்களை வந்து பதிவு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த தீர்மானங்களை எவ்வாறு டிஎன்எஸ்இடி ஸ்கூல்ஸ் ஆப்பில் பதிவு செய்வது அப்படிங்கிற பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு உங்கள் மொபைலில் டிஎன்எஸ்இடி பேரண்ட்ஸ் ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல பள்ளி மேலாண்மை குழு தலைவரோட மொபைல் நம்பர், பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல எஸ் கேபிட்டல் போட்டு எஸ்எம்சி அட்டு பள்ளி மேலாண்மை குழு தலைவரோட அந்த கடைசி நான்கு இலக்கத்தை கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து உள்நுழைய அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டிஎன்எஸ்இடி பேரண்ட்ஸ் ஆப்போட ஹோம் பேஜ் வந்திருக்கும். அதில் புதி புதிய தீர்மானங்களை இயற்றுவதற்கு பள்ளி மேலாண்மை குழு அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அதில் மாதாந்திர பள்ளி மேம்பாடு திட்டம் அப்படிங்கிற ஒரு ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா திட்டமிடல் அண்ட் மதிப்பாய்வு செயல்படுத்துதல் ரெண்டு இருக்கும். நீங்கள் புதிய திட்டங்களை வந்து பதிவு செய்வதற்கு திட்டமிடல் அண்ட் மதிப்பாய்வு அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ஏற்கனவே பதிவு செய்த தீர்மானங்கள் வந்து லிஸ்ட் வந்து இங்கே வந்திருக்கும். அந்த தீர்மானங்களில் நீங்கள் ஏதாவது எடிட் பண்ணணும் அப்படின்னா அந்த ஏரோவை கிளிக் பண்ணி நிதி அண்ட் கடைசி நாள் திருத்தம் செய்து கொள்ளலாம். அதே போல் திட்டம் கைவிடல்னா கைவிடல்னு கொடுத்து இந்த இடத்துல எடிட் செய்து கொள்ளலாம். புதிய தீர்மானங்களை வந்து பதிவு செய்வதற்கு இந்த கீழே இருக்கக்கூடிய புதிய திட்டம் அப்படிங்கிற அந்த ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகிருக்கும். அதில் நாலு மாடியூல் ஓப்பன் ஆகிருக்கும். சேர்க்கை மற்றும் தக்க வைத்தல், கட்டமைப்பு, கற்றல், மேலாண்மைன்னு. இன்றைக்கி நடைபெறக்கூடிய அந்த பள்ளி மேலாண்மை குழுவில் வந்து மின்சாரம் மற்றும் போதைப்பொருள் தொடர்பான தீர்மானங்களை வந்து இயற்ற சொல்லியிருக்காங்க. நீங்கள் அந்த தேடுக அப்படிங்கிற இடத்துல தமிழில் போதை அப்படின்னு டைப் பண்ணிங்கனாலே இதே போல் போதைப்பொருள் தொடர்பான அந்த தீர்மானங்கள் என்னென்ன இருக்கோ அது வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்ஸு. இப்போ போதைப்பொருள் பயன்பாட்டை தடுத்தல், போதைப்பொருள் இல்லாத பள்ளி சூழலை உறுதி செய்தல்னு. இப்போ உங்கள் பள்ளி வளாகத்தில் போதைப்பொருள்கள் இல்லை, பயன்பாடு இருக்குது அப்படின்னா போதைப்பொருள் பயன்பாட்டை தடுத்தல் அப்படிங்கிறதுல தீர்மானம் இயற்றுங்க. போதைப்பொருள் பயன்பாடு இல்லை அப்படின்னா அந்த போதைப்பொருள் இல்லா பள்ளி சூழலை உறுதி செய்தல் அப்படிங்கிறதுல போயிட்டு நீங்கள் தீர்மானத்தை பதிவு செய்யலாம். இப்போ நான் போதைப்பொருள் இல்லா பள்ளி சூழ்நிலை உறுதி செய்தல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணால் உங்களுக்கு தீர்மானம் இயற்றுவதற்கான அந்த பேஜ் இப்படி வந்திருக்கும். அதில் நிதி தேவையா அப்படிங்கிறதுல தேவையில்லை அப்படிங்கிறதுனால அந்த பட்டனை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அது திட்டத்தின் காலம் அப்படிங்கிறத வந்து எவ்வளோ காலம் அந்த திட்டம் நிறைவேற்றுறதுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதில் not selected அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நாட்களாக, வாரமாக, மாதமாக, வருடமாக செலக்ட் பண்ணுங்கள். இப்போ வாரம்னு செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு வாரம் தேவைப்படுறதுனால ஒரு வாரம்னு இந்த மாதிரி திட்டத்தோட காலத்தை இந்த இடத்துல செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து கடைசி நாள் அப்படிங்கிறதுல நீங்கள் ஒரு வாரத்துக்கான அந்த நாட்களை வந்து இந்த இடத்துல எந்த டேட் லாஸ்ட் டேட்டோ அந்த லாஸ்ட் டேட்டை வந்து இங்கே பதிவு செய்துக்குங்க. அதுக்கடுத்து இது சார்ந்த மேலும் தகவல்கள் இருப்பின் கீழே குறிப்பிடவும்னு கொடுத்துருக்காங்க. இப்போ போதைப்பொருள் இல்லாத பள்ளியாக இருந்தால் பள்ளியில் போதைப்பொருள் பழக்கம் இல்லை அப்படிங்கிறத இந்த ரிமார்க்ஸில் கொடுங்க. போதைப்பொருள் பயன்பாடு இருந்தது அப்படின்னா பள்ளியில் போதைப்பொருள் பழக்கம் உள்ளது அப்படிங்கிறத இந்த தகவல்களில் நீங்கள் பதிவு செய்யுங்க. இதே போல் அந்த தகவல்களில் பள்ளியில் போதைப்பொருள் பழக்கம் இல்லைன்னு பதிவு செஞ்சுக்கோங்க. அதே போல் இந்த கூட்டப்பொருளை முன்மொழிந்த உறுப்பினர் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த டவுன் ஆரோ கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எஸ்எம்சி உறுப்பினர் லிஸ்ட் வரும். அது யார் முன்மொழிந்தாங்களோ அவங்களுடைய பெயரை வந்து இந்த இடத்துல செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு சேமிக்கவும் அப்படிங்கிறத கொடுங்க. மீண்டும் ஒரு முறை திட்டமிட விரும்புகிறீங்களான்னு கேட்கும். அதில் வந்து நோன்னு கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் போட்ட அந்த தீர்மானம் வந்து இந்த இடத்துல இப்படி வந்திருக்கும். பொருளில் வந்து போதைப்பொருள் இல்லா பள்ளி சூழலை உறுதி செய்தல் அப்படின்னு வந்திருக்கும். இதே போல் நீங்கள் போதைப்பொருள் தொடர்பான தீர்மானங்களை வந்து எளிமையான முறையில் டிஎன்ஐசிடி ஸ்கூல்ஸ் ஆப்பில் பதிவு செய்து கொள்ளலாம்.
அதே போல் மின்சாரம் தொடர்பான தீர்மானம் நிறைவேற்றுவதற்கு கீழ்காணும் உடனடி சரி செய்ய வேண்டிய தேவைகளை எலக்ட்ரிசிட்டி எமர்ஜென்சி நீட்ஸ் இருந்தால் உயர் மின்னழுத்த கம்பிகளை அகற்றுதல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் செய்து நீங்கள் ரிமார்க்ஸில் வந்து இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். எந்தெந்த எமர்ஜென்சி நீட்ஸ் அப்படின்னா டிரான்ஸ்ஃபார்மர் மாற்றி அமைத்தல், மின்கம்பம் மாற்றி அமைத்தல், பள்ளி வளாகத்தில் உள்ள மின் பாதை கம்பி அகற்றுதல், மின் கசிவு சரி செய்தல், ஹெச்டி லைன் அகற்றுதல், எல்டி லைன் அகற்றுதல், வயரில் தீப்பிடித்தல், மின் கோபுரங்களை மாற்றி அமைத்தல், இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது இந்த மாதிரியான தொடர்பான தீர்மானங்களை நீங்கள் உயர் மின்னழுத்த கம்பிகளை அகற்றுதல் அப்படிங்கிற அந்த தலைப்பில் போயிட்டு நீங்கள் ரிமார்க்ஸில் இதை பதிவு செய்யலாம்னு சொல்கிறாங்க. அதே போல் ஏதாவது மின்சாதனங்கள் வந்து பழுது இருந்தால் அதில் வந்து மின்சாதனங்கள் பழுது பார்த்தல் அப்படிங்கிறதுல போயிட்டு ரிமார்க்ஸில் இந்த மாதிரி மிகவும் பழைய வயர்களை மாற்றுதல், பழுதடைந்த மீட்டர் பாக்ஸ் மாற்றுதல், சுவிட்ச் அண்ட் சுவிட்ச் போர்டு பழுது பார்த்தல் மாற்றுதல் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த தீர்மானங்களை நீங்கள் மின்சாதனங்களை பழுது பார்க்கணும் அப்படின்னா அந்த மின்சாதனங்கள் பழுது பார்த்தலில் போங்க. ஏதாவது எமர்ஜென்சி எலக்ட்ரிசிட்டி எமர்ஜென்சி நீட்ஸ் இருந்ததுன்னா அதை வந்து உயர் மின்னழுத்த கம்பியை அகற்றுதல் அப்படிங்கிறத போயிட்டு ரிமார்க்ஸில் அப்டேட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் புதிய திட்டம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு தேடுத தேடுக அப்படிங்கிறதுல மின் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புதிய மின் இணைப்பு இந்த மாதிரி அந்த தலைப்புகள் வரும். அதில் எலக்ட்ரிசிட்டி எமர்ஜென்சி நீட்ஸ் இருந்ததுன்னா அந்த உயர் மின்னழுத்த கம்பியை அகற்றுதல் அப்படிங்கிறதுல போயிட்டு நீங்கள் இந்த ரிமார்க்ஸில் வந்து அந்த என்ன எமர்ஜென்சி நீட்ஸோ அதை வந்து நீங்கள் இந்த இடத்துல அப்டேட் பண்ணிக்கலாம். இதே இது மின் சாதனங்களை வந்து நீங்கள் மாற்றி அமைக்கணும் அப்படின்னா அதை வந்து மின் சாதனங்களை பழுது பார்த்தல் அப்படிங்கிறதுல போயிட்டு நீங்கள் என்ன பழுது பார்க்குறீங்களோ அதை வந்து இந்த ரிமார்க்ஸில் நீங்கள் லாஸ்ட்டாக கொடுத்துக்கலாம். பழைய மிகவும் பழைய வயர்களை மாற்றுதல், பழுதடைந்த மீட்டர் பாக்ஸ் மாற்றுதல், சுவிட்ச் அண்ட் சுவிட்ச் போர்டு பழுது பார்த்தல் மாற்றுதல் அப்படிங்கிறதெல்லாம் இந்த ரிமார்க்ஸில் கொடுத்துட்டு நீங்கள் தீர்மானம் ஏற்றிக்கொள்ளலாம். இதே போல் இன்று நடைபெறக்கூடிய பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தில் மின்சாரம் தொடர்பான தீர்மானங்களையும் அதே போல் போதைப்பொருள் தொடர்பான தீர்மானங்களையும் நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். நன்றி.